இப்போ பார்த்தானா காவேரி அம்மா எப்போ பாரு பார்த்தோம்னா வீட்டில் மொதல் வாரிசு கங்கா மாசமாக இருக்கா அப்படின்ற வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்டு நம்ம காவேரி என்ன சொன்னாங்க, நான் அவன் அதுக்கு முன்னாடி நான் தான் கன்சீவாக இருக்கேன், இதை வந்து நான் சொல்ல முடியலையே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து கங்கா வந்து ஓடக்கூடாது, நடக்கக்கூடாது, படுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒன்றொன்னா சொல்லிட்டு இருக்காங்க. கவனமாக இருக்கணும் அப்படின்றாங்க. வேணுமணிக்கே காவேரிகிட்ட போய் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய, அவள் மாசமாக இருக்கால அவள் மாசமாக இருக்கால அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நிவின்னு நம்ம இவங்கெல்லாம் பார்த்துட்டு காவேரியை அவள் மாசமாக இருக்கா அந்த வார்த்தை இதைக்குள்ளே சொல்ல முடியாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரி வந்து நம்ம கங்கா டேப்லெட்லாம் எடுக்கிறாங்க, சத்தான பொருள்லாம் சாப்பிட்றாங்க. அதை பார்த்தா அவங்களும் சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து டேப்லெட் வாங்கணும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த கங்காவுக்கு வந்து இன்னும் கன்ஃபார்மாக தெரியல அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி ஷாக் ஆகிறாங்க. ஐயோ வீட்டில் எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க, இந்த டயத்தை நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினைக்கிறாங்க. இந்த மேபி நம்ம கங்கா கன்சீவாக இருக்காங்களா என்னன்னு நெக்ஸ்ட் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.